அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம டயபெட்டிக் பற்றி பார்க்கலாம். சுகர் ப்ராப்ளம் எதனால் வருது, அது எவ்வளோ பேருக்கு இன்றைக்கி பாதிப்பு இருக்குது, வீட்டுக்கு வீடு வாசப்படிக்கிற மாதிரி இன்றைக்கி சுகர் பேஷண்ட் இல்லாத வீடே இல்லை.
இல்ல.
அதே போல் எந்த வயதில் வருது, எல்லா வயதுலேயும் வருது. எதனால் வருது, ஏகப்பட்ட காரணங்களால் வந்திருக்கு, வந்துருச்சு. அதை என்ன பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணலைன்னா விளைவுகள் என்ன?
மல்டி ஆர்கன்ஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரதான் செய்யும். பொதுவா வந்து பாருங்க, இந்த டயபிட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்றது இப்பத்திய காலகட்டத்துல மேடம் சொன்ன மாதிரி ரொம்ப சாதாரணமான ஒரு தொந்தரவாயி போச்சு. வீட்டுக்கு வீடு எல்லாருக்கும் டயபெட்டிக் இருக்கு அப்படின்றது இருக்கு. பொதுவா இந்த டயபெட்டிக்கை எல்லாரும் கண்ட்ரோல்லயே வச்சிருக்காங்களா அப்படின்னா சொல்றதுக்கு இல்லைங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மெடிகேஷன்ஸ் கரெக்டா எடுப்பாங்க, உணவு முறையே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் உணவு முறையிலேயே கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மருந்தே சாப்பிட மாட்டாங்க. ரெண்டுமே காம்ப்ளிகேஷன். ஏன்னா டயபெட்டிக்னால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ற லிஸ்டே பெருசா இருக்கு, புரியுதுங்களா? டயபெட்டிக் ரெட்டினோபதி வரும், டயபெட்டிக் நெஃப்ரோபதி வரும், டயபெட்டிக் நியூரோபதி வரும், இப்படி ஒவ்வொரு காம்ப்ளிகேஷன்ஸா வந்துட்டே இருக்கும். அப்ப இந்த டயபெட்டிக் வர்றதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். நம்மளுடைய செல்கள் இன்சுலினை ஏற்க மறுப்பது ஒரு காரணம். ரெண்டாவது அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், எனக்கு மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் ஒரு ரெண்டாவது ரீசன். மூணாவது ரீசன் வந்து பாருங்க, எங்க ஃபேமிலியில எங்க அப்பாக்கு இருந்துச்சு, எங்க தாத்தாக்கு இருந்துச்சு, 7 தலைமுறையில யாருக்கு டயபெட்டிக் இருக்கு அப்படின்னாலும் நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏஜ் தான் வந்து பாத்தீங்கன்னா மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம டயட்டே சுத்தமா ஃபாலோ பண்ணாம நம்ம பாட்டுன்னு இஷ்டத்துக்கும் சாப்பிடுறோம், நிறைய வந்து பாருங்க அலைச்சல்லையே இருக்கும், உடலை கவனிக்கவே மாட்டேன்றோம் அப்படின்னா ரொம்ப எங்கேஜ்லயே கூட வர்றது உண்டுங்க, சரிங்களா? அப்ப family history plays a major பார்ட்னு சொல்லணும். இப்படி நிறைய விஷயங்கள் டயபெட்டிக் வர்றதுக்கு காரணமா இருக்கதான் செய்யுது. அப்ப இந்த டயபெட்டிக் வந்துடுச்சு அப்படின்னா எப்படி அவங்க அவங்கள மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்றத மேடம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, கேளுங்க.
இப்போது irregular treatment, irregular diet, irregular exercise உள்ளவங்களுக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் 100% கரெக்டு.
கரெக்ட்.
இப்போது இதில் இன்னொரு ஒரு கேட்டகிரி வராங்க.
ம்
அவங்க நம்மக்கிட்ட வர்ற பேஷண்ட் சொல்கிறது தானே, என்ன சொல்கிறாங்க, நான் கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணுறேன், நான் கரெக்டாக மெடிசன்ஸ் எடுத்துக்கிறேன், எல்லா உடற்பயிற்சியும் பண்ணுறேன், இருந்தும் எனக்கு கண்ட்ரோலில் வரல.
ம் ம்
அப்போது அவங்களுக்கு அந்த மன உளைச்சல், டென்ஷன்.
ம்
அப்போது மனதுக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
அந்த மைண்டு கூலாக இருக்கிறதுக்கு ரிலாக்ஸேஷன் வேணும். அப்போ ரிலாக்ஸேஷன் பயிற்சி, நல்லா தூங்கணும், நல்லா நிம்மதியாக இருக்கணும். அப்போ அவங்களுக்கு அதுக்கு உண்டான நீங்கள் மெடிடேஷன், அதுக்கு உண்டான முத்ராஸ் எல்லாம் கொடுக்கும்போது ஆமாம், அப்போ அவங்க மைண்டு ரிலாக்ஸ் ஆகுது.
கூட கவுன்சிலிங்கும் கொடுக்குறாங்க.
அதனால தான் ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம அக்கறையாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ எதுவுமே கண்ட்ரோலில் அவங்க இல்லைன்னா அதன் விளைவுகள் வேற.
கரெக்ட்.
எல்லாமே நான் பார்த்து இப்படி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம மனசு தான் முக்கிய காரணம். சரி, இது கவனிக்காம விட்டால், சுகரை கவனிக்காமல் விட்டால் கண் பார்வை பாதிப்பு சொன்னீங்க, கால் நரம்பு பாதிப்பு ஏற்பட்டு காலில் மரமரப்பு, கையில் மரமரப்பு, heart problem, kidney problem, liver problem, எல்லா ப்ராப்ளமும் வருது.
வருது.
பத்தாத்துக்கு ஸ்கின் ப்ராப்ளம், இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா இன்ஃபெர்டிலிட்டிக்கும் டயபெட்டிக்கு ஒரு காரணம்.
காரணம்.
புரியுதுங்களா?
ஆமாம்,
அப்போது எல்லா நோய்க்கும் மூல காரணம் இந்த சுகர்.
சுகர் லெவல் சொல்றீங்க.
இப்போ முடி உதிர்த்தல் கூட சுகர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எதனால அப்படின்னா, சாதாரண பிளட் சர்க்குலேஷன் தலை முதல் கால் வரை இருக்கு. இந்த ரத்தத்தில் சுகர் கலந்த பிளட்டு தான் உங்களுக்கு பாடி ஃபுல் சர்க்குலேஷன் ஆகிட்டு இருக்கு. அப்போது தலை முதல் கால் வரை உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளும் பாதிப்பு ஏற்பட காரணம் இந்த சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது தான். அதனால தான் உங்களுக்கு முடி உதிர்தல், அப்புறம் கண் பார்வை பாதிப்பு. ஏன் கண் பார்வை இழப்பே ஏறிட்டு இருக்கு. சுத்தமாக கண் பார்வை போயிட்டவங்க இருக்காங்க, கால் விரல் எடுத்தவங்க இருக்காங்க, காலையே எடுத்தவங்க இருக்காங்க, ரெண்டு கால் எடுத்தவங்கலாம் இருக்காங்க.
உண்மை.
அப்போ அந்த அளவுக்கு இந்த நோயின் தாக்கம் இருக்கு. அதனால சுகரை கண்ட்ரோல் பண்ணா உங்களுக்கு மற்ற துணை நோய்கள் வராமல் பாதுகாத்துக்கலாம். ஹார்ட் அட்டாக் முதல் கொண்டு வருது.
கண்டிப்பா.
இதே நீங்க கவனிக்காம விட்டா தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மனிதனுக்கு நோயின் தாக்கம் அதிவேகமாக வர்றதுக்கு காரணம் இந்த சுகர் கண்ட்ரோல்ல இல்லாதனால தான். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.